Hello friends, welcome to Goki's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான தக்காளி சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ஒரு சூப்பரான காம்பினேஷன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு பொன்னிறமாக வரணும் அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா மிளகாய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பதினஞ்சு மிளகாய் எடுத்துருக்கிறேன். மிளகாய் சேர்த்த உடனே நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் விட்டுட்டு ஒரு ஜஸ்ட் செகண்ட் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா ஆறு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கிறேன். கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும். இது கொஞ்சம் காரமாக இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ காரம் வேணாம் அப்படின்னா நீங்கள் மிளகாயை கம்மி கூட பண்ணிக்கலாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இந்த மாதிரி நல்லா மசிய வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கிடையாது, மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போதும். தேங்காய் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் விட்டு குக் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கூடவே பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி சேர்க்காதீங்க. அரைச்சாச்சு, இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ண Chutney மேலே இதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிட வேண்டியதான். ஸோ அவ்வளோதாங்க, ஒரு அருமையான தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கோகிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.